கப்பு முக்கியம் இல்லடா, மனிதநேயம் தாண்டா முக்கியம்னு சொல்லிட்டு அதாவது விடைபெற நேரத்தில் அவரை கௌரவப்படுத்தியிருக்காருங்க. அண்ட் இந்திய கேப்டன் SuryakumarYadav அண்ட் ஒட்டுமொத்த டீம் இந்தியா. அதாவது என்ன சொல்கிறது, சவுத் ஆஃப்ரிக்கா வந்துட்டு மிகப்பெரிய டீம். அன்றைய காலகட்டங்கள்லேருந்து தொண்ணூறில் வந்துட்டு அந்த டீம் வந்துட்டு இன்டர்நேஷ்னலில் ஆடானாங்க. அதுலேருந்து இன்ன வரை திறமையான பிளேயர்கள் தான் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தெரியும். ஆனால் டி டுவெண்ட்டி சீரீஸும் மிகப்பெரிய வேர்ல்டு கப்பும் வின் பண்ண மாட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பெரிய பெரிய பிளேயர்கள், அந்த டீமில் இருக்கிற பிளேயர்கள் வேறு எந்த டீமுக்காவது இருந்தாங்கன்னு வைங்களேன், வேறு லெவலில் ஹிஸ்ட்ரி பதிவு பண்ணியிருப்பாங்க. A B de Villiers, Faf du Plessis, Markram சொல்லிக்கிட்டே போகலாங்க, நம்ம சொல்ல வார்த்தையே இல்லை என்று தான் சொல்லணும். ஓகே, இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா மோதிய நான்கு டி டுவெண்ட்டி போட்டி கொண்ட சீரீஸை வந்துட்டு ஓவரால் பீட் பண்ணிட்டு போயிட்டாங்க என்று சொல்லாங்க. ஒரு மேட்ச் தான், செகண்ட் மேட்ச் தான் சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணாங்க. ஒரு தடவை தாண்டா துண்டு தவறும்னு மூணு முறை பார்த்தீங்கன்னா அப்படி படையப்பாளர் ரஜினி துண்டை தூக்கி இப்படி ஊஞ்சில இழுப்பார் பார்த்தீங்களா. தமிழக மக்களுக்கு துண்டை போட்டு போயிட்டாரு. பட் அந்த மாதிரி tilak varma சாத்து சாத்துன்னு சாத்த அண்ட் sanju samson வீசு வீசுன்னு வீச ஒரு மைன ப மரண பயத்தை காட்டிட்டான் பரமா. அந்த மாதிரி வந்துட்டு மரண பயம்னா இப்படி தாங்க இருக்கணும். அப்படி ஒரு ஹிஸ்ட்ரி ஆட்டத்தை வந்துட்டு வெளிப்படுத்தினாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் நாற்பத்தி ஏழு பந்தில் சதம் அடிக்க, tilak varma அவர் வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு பந்தில் சதம் அடிக்க கொன்று போட்டுட்டாங்க. கொலை மாசா விளையாண்டுட்டாங்க. ஒரு ஹிஸ்ட்ரி ஆட்டம் என்று தாங்க சொல்லணும். ஏன்னா பல உலக சாதனைகள் வந்துட்டு இந்த ஒரே மேட்சில் பதிவு பண்ணியிருக்காங்க டீம் இந்தியா. அதுவும் அந்த ரெண்டு பேர் தாங்க, ரெண்டு பேர் மாமி உண்மைதான், அந்த ரெண்டு பேர் தான் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு யுத்தத்தில் வந்துட்டு எதிரணி டீமை சண்டையே செய்ய விடாமல் சண்டை செஞ்சது இந்த ரெண்டு பேர் என்று தாங்க சொல்லணும். tilak varma, sanju samson. ஒருத்தவர் அடித்தா சதம் தான் அடிப்பேன்னு அடம் பிடிக்கிறாரு, இல்லாட்டினா ரன்னே அடிக்க மாட்டேன்னு சஞ்சு சாம்சனு. இன்னொருத்தவர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நான் அடித்தா நூறு தாண்டு அடிப்பேன், எனக்கு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லாம் இது கிடையாதுடா, டென் ஓவர் ஃபார்மேட் மாதிரி தாங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. பத்து சிக்ஸர் அடிக்கிறாருங்க சரா மாதிரியா. திலக் வர்மாவும் சரி, சஞ்சு சாம்சனையும் சஞ்சு சாம்சனும் சரி, ஆளை பார்த்தா அப்படி தெரியாது. எண்பத்தி ஆறு பந்தில் இரநூத்தி பத்து ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள். ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப்புங்க, மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி. இப்படி ஒரு ஆட்டத்தை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாக்கு மாதிரி சாக்கு அடித்தா நமக்கு என்ன நடக்கிற நடக்குதுன்னே தெரியாதுக்கா, அந்த மாதிரி இருந்தது என்றே சொல்லாமல் இவங்க அடிச்சாட்டி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. ஓகே, இந்த நிலையில் தொங்க போட்டாங்கன்னு வைங்களேன். டேவிட் மில்லரும் இதோட வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம், நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு மிகப்பெரிய T twenty world cup win பண்ண முடியலை, சரி விடை விடை பெறும்போதாவது இந்த சீரீஸை வின் பண்ணுவோம் அவங்க சொந்த மண்ணில் நினச்சாங்க. பட்டு மோசமான மொக்க தோல்விங்க, காட்டு மொக்க தோல்வி. கங் கங்குவா படம் கூட பார்த்துடலாம் போல், பட் இவங்க நிலைமையை எவனாலையும் பார்க்க முடியாது போல் என்று தான் சொல்லணும். போங்கடா வெண்ணப்பயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் மில்லர் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அட் சேம் டைம் ஒவ்வொரு பிளேயர்களுமே வந்துட்டு தலை தொங்கி போயிருந்தாங்க. நம்ம ஜெயிச்ச மிதப்பில் வந்துட்டு கப்பை தூக்கி செலிப்ரேட் பண்ணாமல் David Miller and South Africa வீரர்களை கூப்பிட்டு ரெண்டு பேரும் செலிப்ரேஷன் பண்ணாங்க. வெற்றி ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் வந்துட்டு நம்ம எல்லாருமே நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெற்றி உங்களுக்கும் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க பாருங்க. டீம் இந்தியா வேற எங்கேயோ உயர்ந்துட்டாங்க. ஒட்டுமொத்த சவுத் ஆஃப்ரிக்கா ஃபேன்ஸ் இதே எங்களில் குடி குடியேறிட்டாங்க என்றே சொல்லாங்க.
அண்டு கண் கலங்கிட்டார். அண்டு நம்ம டேவிட் மில்லர்லாம் tilak varma அண்டு sanju samson காலில் விழுந்திருக்காருங்க. அண்டு கிளாசன் எவ்வளோ பெரிய அதிரடி ஹிட்டர் நீங்கள் ஐபிஎல்ல பார்த்துருப்பீங்க. பட் அவரே வந்துட்டு மிகப்பெரிய சல்யூட் பண்ணார் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் திலக் வர்மாவுக்கு. சூரியகுமார் பார்த்தீங்கன்னா ஜெயித்த பிறகு அவர் கப்பை தூக்கி செலிப்ரேட் பண்ணாமல் ஓவரால் இரு அணிகளும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ஒற்றுமையை தான் வந்துட்டு பாகிஸ்தான் கற்றுக்கிறனும் பாகிஸ்தானே வாயடைத்து போயிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு நட்புறவுனால தான் இந்தியா நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்கன்னு பாகிஸ்தான் இன்னாள் முன்னாள் வீரர்கள் தரப்புல இருந்தே ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த மேட்ச் தான் அதாவது வேர்ல்டு வீவர்ஷிப்பில் அதிகமாமா, அதாவது இவங்க ரெண்டு பேரும் களத்தில் இருந்தாங்க இல்லையா, tilak varma நம்ப முடியாத ஒரு மேஜிக்குங்க. இவங்க இறங்கி விளையாண்டது கடவுள் விளையாண்ட மாதிரி இருந்தது என்றே சொல்லலாம். அதே மாதிரி ஒரே மேட்ச்சில் ஒரே டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இருவர் செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணுவதும் ஜோகன்ஸ்பர்க்கில் இதுவே முதல் முறை. ஜோகன்ஸ்பர்க்கில் சுராசி பார்க் மாதிரி வந்துட்டு கடிச்சு துப்பி போட்டாங்க என்றே சொல்லலாம் சவுத் ஆஃப்ரிக்காவை. பட் இருந்தாலுமே சவுத் ஆஃப்ரிக்கா பார்த்தீங்கன்னா சோகமாக இருந்தாங்க. பட் அவங்கள வந்துட்டு வேகப்படுத்தினது டீம் இந்தியா தாங்க. அவங்க கப் அவங்க கையில் கப் கொடுத்து சே ஷேர் பண்ணாங்க பாருங்கள். ஒட்டுமொத்த இதயங்களை வென்றுள்ளார்கள் என்றே சொல்லலாம் டீம் இந்தியா. இதுதாங்க மனிதநேயம், அதை தான் வந்துட்டு பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.